காலத்தையும் குறியாக சொல்வேன் என்ற கூடையை பார்த்தா எப்படி தக தகன்னு இருக்கு பாத்தியா?
என்னம்மா மாணிக்க மாறிக்குதுமா கூட.
இது எதால செஞ்சதுன்னு கேக்குது தம்பி. இது முத்து ரத்தினம். அம்மையாரே அம்மையாரே முறை சொல்ல போறேன் அம்மா.
இது எதுல செஞ்சது?
இது முத்து ரத்தினம் பவளம் கோமேதகம் வைரம் வைடூரம் என்று சொல்லக்கூடிய சாட்சாத் 1 9
ஒன்பதுடா, ஒன்பதுடா, ஒன்பது நவரத்தின் செய்ததுன்னு சொல்றேன்.
இதுதான் ஒன்பது.
தம்பி 1 9.
9 நவரத்தின கற்களால் செஞ்ச கூட அப்படின்னு சொல்றோமா?
அப்படி நவரத்தின கற்களா செஞ்சிரேன் கூட தம்பி நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதுமா, நல்லா இருக்குதுன்னு சொல்றாங்க அந்த அம்மா. உங்க ஆளு இருக்குது நல்லா இருக்குதான்னு கேக்குறாங்க.
நீ என்ன சொல்றீங்க?
நீ என்ன சொல்ற?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குதுன்ற.
என்கிட்ட ஒண்ணு கூட இல்லைப்போ.
அது மட்டும் இல்ல, இன்னும் என்ன என்ன பொருள் எல்லாம் கொண்டு வந்திருக்குன்னு கேக்குது ஐயா.
இந்த கூடையில என்னென்ன பொருள் தந்துக்கிற?
தம்பி, அந்த வஜ்ரமானி வகை வகையாய் அநேகம் உண்டே. வகை வகையாய் அநேகம் உண்டே. அந்த கொச்சி மலை வேப்ப கொச்சி மலை வேப்ப பட்ட எட்டு மணி ஓர்வாக உனக்கு மருந்து உண்டு. அம்மையாரே ஆச்சியாரே அனைவரும் வாங்கலையா.
வாடா வாடா. நீ எங்கெங்க பார்த்துருப்ப?
ஆமா, பார்க்கலையே, பார்க்கல, எங்கேயுமே பார்க்கல, பார்க்கல.
இந்த மாதிரி குறத்திய பார்த்துக்கிறியா? இந்த மாதிரி பார்த்துருப்ப? ஆ
நீ பார்த்தியா?
ஓ, நான் எங்கெங்கேயோ பார்த்துக்கிறேன்.
நீ போய் பார்த்தியா? ஆ, மலையாளத்தில் பார்த்துக்கிறா?
மலையாளம்லாம் கூட பார்த்துக்கிறேன். இந்த மாதிரி குறத்தி நான் பார்க்கல அது வரைக்கும் இல்லையா?
பார்க்கல. ஆ
குறத்தினா குறத்தி தாண்டா அசல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டாக இருக்குது.
ஆ ஆ
இது அந்த
என்ன குறிகிரி எதனா கேட்டேன் மக்கள
குறத்தி கூட சேர்ந்து வேண்டாம்.
வாக்கல. ஏன் வாக்கல?
ஆ
நீ எதனா குறிகிரி எதனா கேட்டு பார்த்தனா அந்த அம்மாட்டா?
இருடா, கூட இருக்கிறத சொன்ன பார்த்தானே அப்புறம் குறி கேட்கணும்.
ஆ ஆ
அந்த கூடையில என்ன என்ன வச்சுங்கிற?
என்ற கொடியில ஆ கொச்சி மட்டை ஆம்பட்டை வேலைப்பட்ட புல்பட்ட ஆள்பட்டு அநேக வட்டப்பட்ட மருந்துலாம் இருக்குது ஐயா.
ஆ
ஓத்து நோவுதுன்னா நான் மருந்து கொடுப்பேன்.
பவுர் நோவுது
வயிற்று நோவுன்னு சொல்லு.
ஆமாட்டு தம்பி,
ஓத்து நோவுக்கு இல்லை, வயிற்று நோவுக்கு மருந்து கொடுன்னு சொல்லு.
நான் மருந்து கொடுக்குது.
என்ன சொல்ல? அந்த பட்டை ஒன்று ஒன்றா சொல்லு. என் வாயில பூடல பூடல.
வாயில பூர்ல
ஆளைப்பட்ட வேலைப்பட்ட கோழிக்கட்டுப்பட்டு
ஒன்று ஒன்றா சொல்லு. ஆலம்பட்டை, ஆ ஆ வேப்பம்பட்டை,
வேலம்பட்டு வேப்பம்பட்டு அநேக வகையான பட்டெல்லாம் இருக்குது ஐயா.
இந்த பட்டையெல்லாம் எதுக்கு?
யா உனக்கு வயிற்று நோதுனாக்கா நான் மருந்து கொடுப்பேன்.
ஐயோ சிகாமணி ராஜா, அவன் வயிற்று நோவு நான் வர்றா வர்றா
ஏமா?
சேகர் வாடா.
ஆ
இந்த வயிறு உனக்கு பிய போறேன். இந்த பத்தி அம்மா சீனா ஒரு விட்டு போச்சு. இந்த வயிற்று நோவு நல்லா ஆகணும்.
என் தம்பி அந்த வயிற்று நோனால என்ன தம்பி துணி தூக்கு சொல்லு.
அது வர போறோம்.
துணி தூடா ஓத்து பார்க்கட்டும்.
ஏ தம்பி, போற பொண்ணுகிட்ட அகடா விட பேசுனா எட்டு விட்டா ரெண்டு குண்டு காது கேரிக்கும்.
இந்த சொன்னதா இருக்கிறது ரெண்டு தான். உடனே சிகாமணி ஆவிராமா இந்த கிட்னி ரெண்டு மூச்சுன்னு.
ஆ
என் தம்பி இங்க கிட்ட வா.
தூக்குடா.
ஆ
என் தம்பி, தம்பி புழு பூச்சி புட்டை கடிக்குது வயிற்றுல, புழு பூச்சி புட்டை கடிக்குது வயிற்றுல.
வா வா. இன்னும் புட்டை கட்டிக்கிந்தாடா பூச்சிய.
அர்ஜென்ட்ல எல்லாம் கலங்கிச்சு.
ஆ
ஏன் தம்பி ஏன் கலங்கிச்சுன்னா
ஆ
ஆ
நான் மருந்து கொடுக்கும் போது புட்டை கட்டிக்கிற பூச்சி அப்படியே இருந்துச்சுன்னா மேல இருக்கிற பூச்சி மட்டும் தான் சாவும்.
தேன் தேன் கூண்டு கட்டிக்கிற மாதிரி கட்டிக்கிறான் அந்த புழுலாம்.
ஆ ஆ ஆ
அது வயிற்று மேல ஒரு அடி அடிச்சா தான் பூரா
அப்படி தட்டினா தான்
ஆ
தெரியும்.
அது பூரா கலையும்.
ஆ ஆ
அதுக்காக வைத்தியம் பண்றான்.
அதான் தம்பி அடிச்சிச்சு.
அதுக்கு என்னென்ன வேணும்?
ஏன் தம்பி,
ஆ
ஆ
அந்த தம்பிக்கு வயது என்னன்னாக்கா நான் கொடுக்குற பட்டை வகைக்கு முன்னாடியே நல்லா ஐயா காலாசு மருந்துக்கு ஒரு கடையில மருந்து கடையில
ஆ ஆ என்ன மருந்து? சிக்கன் பண்ணுவா அவனுக்கு தான்
என்ன மருந்துமா?
என் காலாசு
வெக்காலாஸ்
புரோகிருக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது.
என்னம்மா?
என் காலாசு மருந்து இருக்குதா மருந்து கடையில?
போடு ஒண்ணு.
ஆமா ஆமா, கீது கீது.
என் தம்பி அதை எடுத்துன்னு வந்து ரெண்டு முழுங்கு உள்ள ஊத்திட்டு நாலு முழுங்கு ரெண்டு காது குத்துனாக்கா தம்பி சுத்தமா ஓத்துனோம் நல்லா ஆயிடும்.
ஆ பா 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 பா, ரொம்ப பிரமாதமாயிடும். எக்காலாசு எக்காலாசு ஊற்றுவானாப்பா?
எக்காலத்துடா பாவிங்க.
ஆ
ஓ
ஆ என்ன மந்து?
அது மட்டும் இல்ல, அதுக்கும் போலனாக்கா என்கிட்ட நல்லா மருந்து இருக்குது, அந்த மருந்து கொடுக்குறேன் தம்பி.
ஆ ஆ என்ன மந்து?
ஆனா கொடுக்குற மருந்துலாம் வெளியே வரணும்னா நான் வேற சொல்றேன், இருந்தாலும் நான் கூணாக்குறவங்கள கூட நிமித்துவேன்.
ஆ ம் உனக்கு அப்புறம் கேட்குறேன், வயிற்று நோவு எப்படி ஆகணும்?
பாவத்து நோக்கு தான் கலாஸ் மருந்து சொல்லிக்கிறேன் தம்பி.
எக்காலத்து மருந்து கொடுத்தா அவன் கூடுவான்.
என்ன போல பார்த்தா சமுத்தியா சமுத்தியா.
அதெல்லாம் அப்புறம் ஆண் வசி.
ஆ சரி, வாங்கி வந்து கொடுக்குறோம். அப்புறம் என்ன என்ன?
ஏ தம்பி, இன்னும் நான் நல்லா வசி மருந்துலாம் கூட வச்சுக்கிறேன்டா தம்பி.
ஆ என்னென்ன வச்சுக்கிற?
தம்பி நான் ஆண் வசியம் பெண் வாசியம்
ஆ என்ன மருந்து கேட்குறான்? ஆண் வசியம் பெண் வசியம்
ஏன் நான் சேராதவங்களை சேர்த்து வைப்ப, பிரிக்காதவங்களை பிரிச்சு வைப்ப, கூட்டாதவங்களை கூட்டி வைக்கிறது என்கிட்ட வசியம் வந்துக்குதுடா ஐயா.
ஏம்மா ஏம்மா என்னம்மா என்னம்மா சொன்ன?
நான் என்கிட்ட வசியம் வந்துக்குதுடா ஐயா.
பசுமந்து வச்சுக்கிறியா?
என்கிட்ட இருக்குது.
ஆ சார் அவங்கள சேர்த்துட்டியா?
நான் கூடாதவங்களை கூட்டி வைப்ப, பிரிக்காதவங்களை பிரிச்சு வைக்கிறதுக்கு வசியம்
பசு
சேர்ற மருந்து.
வந்துக்குதுடா ஐயா.
இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகல.
ஆ
எனக்கு ஒரு பொண்ணு மேல ரொம்ப ஆசை.
ஆ எந்த பண்றோம்?
ஆ என் சொந்த இல்ல இல்ல இல்ல, அந்த பொண்ணுலாம் கூப்பிட்டா அப்பயே ஓடிந்துருவாங்க.
ஆ ஏய், மொச்சு விட்டு பொண்ணா, அவங்க அக்காட்டு பொண்ணா, உங்க மாமன் பொண்ணா, பின்ன யாருடா அந்த பொண்ணு? ஆ
என் சொந்த சித்தமுடு பொண்ணு.
சித்தம் விட்டு பொண்ணு
என் சித்தமுடு பொண்ணுங்க சுத்து சொத்து பெருசு நிறைய இருக்குது.
சொத்து நிறைய இருக்குதுன்னு சொல்லு.
அடுத்த கட்டி போனா மொத்தத்தையும் அது பங்கு எடுத்து மூடுவான்.
அதை நீயே கட்டிடலான்னு யோசனை பண்ற.
நானே கட்டிலாம் பாக்குறேன்.
நீலாம் இருக்கக்கூடாதுடா.
ஆ
மகனே உதவணும், நீ போய் படுத்துக்கடா.
எங்க போய் பார்த்துக்கிட்ட?
அங்கேயே பேசு, அங்கேயே பேச, அங்கேயே பேச.
கேட்டா தானே தெரியும். ஆ வா ராஜா,
அவரே அப்படியே
20 வருஷமா நான் ஒரு பொண்ணு மேல ஆசைப்பட்டுங்கிறேன்.
எந்த பொண்ணுப்பா?
வாய் வார்த்தையா இருக்கிற கோசம் பேசுறது கிடையாது, கஞ்சாடி கிடையாது.
ஆ ஆ
அம்மா நாள் ஆசைப்பட்டுங்கிறேன். அந்த பொண்ணு என்கிட்ட வர மாதிரி கூட்டி வைடா.
ஆ
சிகாமணி ஒரு வழுக்கு ஏற்றி வைடா, வழுக்கைக்கு போவாதுடா.
சரி வைக்கிறேன்பா, சரி வைக்கிறேன்பா.
ஆ ஆ அது தாண்டா சொல்றேன் ராஜா, நீ எத்தனையோ
நான் ஏற்றி தான் பயக்கம், நான் ஐசி பயக்கம் கிடையாது. ஆ பொண்ணு யாரு?
ஓ பொண்ணா?
பொண்ணு
பொண்ணை சொன்னா தான் மருந்து கொடுப்பாங்களா?
பொண்ணு என்ன பொண்ணா?
நான் எப்படா சொல்லுவேன் அந்த பொண்ணை?
உங்க மாமூட்டு பொண்ணா?
ஓ உனக்கு அருவாக்காரங்குதா இல்லையா?
உங்க மாமூட்டு பொண்ணு. ஏன்?
மாமுட்டு பொண்ணா இருந்தா ஒரு பிகில் வீட்டு வாசல் வந்துருவாளாடா.
ஆ வெட்டி விட்டு பொண்ணு, வெட்டி விட்டு பொண்ணு.
ஓ அத்து விட்டு பொண்ணு அவசியம் இல்லைடா, கையை பிடிச்சி இழுத்தாந்துருண்டா.
அப்போ மாமூட்டு பொண்ணு
மாமுட்டு
இருக்கா? ஆ
மாமுட்டு பொண்ணு கையை வரல ஆட்டினா வீட்டுக்கு வந்துருவாடா.
சரி, இப்படி யார் வீட்டு பொண்ணு?
ஓ அந்த பொண்ணை சொன்னாதான் வந்து கொடுப்பாங்களா?
ஆ சரி, என்ன சொன்னாதான் கொடுப்பா.
ஏன்னா ஆஸ்பத்திரி போனா கூட டாக்டர் நம்ம நோய் சொன்னாதான் ஊசி போடுறான்.
ஆ ஆ ஊசி போடுறோம்ல.
அந்த மாதிரி அந்த பொண்ணு என்கிட்ட வரணும்.
ஆ ஆமாம், கந்தாருவ.
புளிப்பால கூட கலந்தாடுறேன். அந்த மாலை கேளு.
ஏம்மா என்ன நான் வந்து வேணும்?
என் தம்பி நான் கேட்குற மருந்தெல்லாம் எடுத்துன்னு வந்தேனா என் வாசி மருந்தா கூட கூட்டி அந்த மருந்து பொண்ணு கூட்டி வைப்பேன்.
ஆ
மலை ஏறி புளிப்பால் கலந்தாடுறேன்.
என் தம்பி நான் கேட்குற பொருள் ஒண்ணுனா என் பாம்பு மூத்திர பாத்துக்கு வேணும்,
ஆ ஆ பாம்பு மூத்திரத்தை தெரியும். பாம்பு மூத்திரத்தை பத்தி சிகாமணி தெரியும். ஏன் அவன் பாம்பு துணுன்னாச்சு?
எப்போ எத்தா எப்படி சொல்லு?
ஏண்டா பாம்பு மூத்திரம் பதுக்கு உனக்கு தெரியும்.
ஆ ஆ
ஏன்னா நீ சார பாம்பு கொய்ப்பு துண்ணுவ, அதனால உனக்கு தெரியும்.
ஆ எப்படியோ ஒன்று கொண்டாந்துடுறாங்க.
சரி அம்மா, எப்படியோ ஒண்ணு ஒத்தாச்சு ஒண்ணு அம்மா கொண்டாந்துடுறான்.
ஆ நான் கொண்டாந்துடுறேன்.
என் கொசு மூத்திர ஒரு பொருள் வேணும்.
ஆ அது புடிச்சாந்துடுறேம்மா.
கொசு மூத்திரம் குன்னிடா.
மெட்ராஸ் போனா புடிச்சு வந்துடலாம்.
எங்கடா எருமாடு எருமை கொட்டா இருக்கும், அதில் பிடிச்சாந்துருவான்.
ஆ ஆ இதே பக்கத்தில் தான் இருக்குது.
சரி குன்னி பிடிச்சாந்துடுறேன்.
என் தம்பிக்கார இல்ல ஏறி வேற இல்ல இருக்கும் புல்லு, அது
ஆ ஒன்று சொல்லு இரு. கரை இல்லாத ஏரி, கரையில் வேறு இல்லாத அருக்குமுள்ள எப்படா இருக்கும்?
வேற இல்ல இருக்கும் புல்லு தம்பி.
அந்த அம்மாவுக்கு கேளு.
கரை இல்லாத ஏரி தெரியுமா உனக்கு?
ஆ தெரியாதுப்பா.
துண்டுறதுக்கு தெரியும், புரோக்கர் வேலை செய்யும் தெரியும், மற்றதுன்னா தெரியும்.
ஆ ஆ ஆ சரி, உங்களுக்கு தெரிஞ்சா.
கரை இல்லாத ஏரி கடல்ரா, கடலுக்கு கரை கிடையாது.
ஆ அது கடல். ஆ
அது கொண்டாந்துடுறோமா?
என் வேற இல்ல இருக்கும் புல்லு
அதான கஷ்டமாக்குது.
காய வச்சாத்தா.
அது எங்கம்மாக்குது தெரியாதுமா எங்களுக்கு.
எனக்கும் தெரியாது. அது வந்தா தான் வசியம் வந்து வேலையாகும்.
எப்படி கொண்டாடுறியாடா? வேறு இல்ல இருக்கும் இல்ல மூளைகளை சொல்லுவான், கொண்டாடுவான்.
சரி கொண்டாந்துடுறேம்மா, கொண்டாந்துடுறேம்மா. ஆ
இன்னும் என்ன வேணும்?
வாயில்லா மாடு மேஞ்சா அது போடுற புழுக்க வேணும்.
ம் புட்ட புட்டடா வாயிலா மேனு கொண்டாந்துருவான்.
ஆ சரி, அதையும் கொண்டாந்துடுறேம்மா. ஆ
அது இல்லாம நல்லா குடி போன ஊர்ல ஒரு அடி போன ஊர்ல இருக்குதாங்க.
ஆ கீது எங்கே எத்தனையோ பேர் போய்க்கிறாங்க.
ஆ கீது கீது பக்கத்து மராசா தான்.
அதெல்லாம் பூணு இல்லாம உலக்கு வேணும்.
கூழ் இல்லாத உலக்கடா,
பூன் இல்லாத, பூன் இல்லாத வாடு
பூணு பூணு
கூண் இல்லாத உலக்க, கூண் இல்லாத உலகடா,
இரும்பு பட்டா வசியம் வந்து பலிக்காது.
எத்தனை வந்துடுறேன்.
கூண் இல்லாத உலக நெவுத்தட்டுடா, நெகுத்தட்டு எத்தாடுறோம்.
ஆ எத்தாந்துடலாம்.
யா தம்பி இந்த மருந்தெல்லாம் ஒண்ணு கூட்டி
ஆ எத்தாந்துடலாம்.
ஆ
ஆ
இன்னும் ஒரு முக்கியமான தீர்த்தம் ஒண்ணு ஒண்ணு அதுல ஊற வச்ச.
என்ன தீர்த்தம்?
தீர்த்தம் எங்கடா போட்டு?
என்ன கோயில் தீர்த்தமா?
என் தம்பி அப்படி இல்ல,
ஆ
ஆ
நீ மனசுல நினைச்சுங்கிற பொண்ணு மூத்திரம் வேணும்.
அட கடவுளை,
இந்த மனுஷன் நினைச்சுக்கிற பொண்ணு மூத்திரம் போகணும்னாக்கா நேரா போய் நம்மளே போயிட்டு.
இந்த மூத்திரம் வேணும்னு கேட்கறதா இருந்தா ஒரு பிகிலச்சாவை என்கிட்ட வந்துருவாள்.
ஆ
நான் அந்த பொண்ணை எப்படா போய் மூத்தணும் ஒன்று கேட்கறது?
ஆமா.
எப்படிப்பா குடிக்கிட்ட?
ஏய், அது ஏன் தெரியுமா ஐடியா?
ஆ
அந்த பொண்ணு அவங்க வீட்டு வாசல் அவரை வீட்டு எடுத்துக்கிறாங்களா?
கேதுடா, கொஞ்சம் தெரியுமா இருக்கு தம்பத்த.
ஆ
கேளு கேளு, ஐடியா கேளு, ஐடியா கேளு.
ஆ கேதுப்பா.
கீழா என்ன பண்ற?
ஆ
மணி ஒரு மணிக்கு போய் ஒரு பெருசா ஒரு கம்பெனி ஒன்று எடுத்துக்கினு போத்திக்கினு மேலே ஒரு இது ஒன்று வச்சுக்க, சராசரி வச்சுக்கோ.
ஆ கருப்பு கம்பளி ஓத்துக்கிறேன், சலா சட்டி.
அவன் வந்து பேய்வா, அவனை பிடிச்சி வந்துரு.
ஆ மேலாம் மூத்திரம் வைக்குமாடா?
வியாது வியாது வியாது
ஆ ஆ
வாயிலாவது புடிச்சிட்டு வந்துரு வக்கல.
வியாது. அதெல்லாம்.
ஏம்மா? ஆ அவன் சொல்கிறான் மூத்திரத்தை வாயில பிடிப்பாங்களாடா.
ஆ திறந்து வாயிலாவது புடிச்சிட்டு வந்துரு.
ஆ எதையோ ஒன்று புட்டாந்துடுறேன்,
இந்த சட்டி
ஆ
இதெல்லாம் ஒன்று கூட்டி தம்பி நல்லா அந்த உரலில போட்டு
ஐடியா கொடுத்தான். ஆ ம்
ஆ
நல்லா நக்கு புக்கு நக்கு புக்கு நக்கு புக்குன்னு இடிக்கணும் தம்பி, தண்ணி வர மாதிரி.
இடிக்கணும்.
தண்ணி கையில் வரைக்கும் இடிப்பேன் நான். தண்ணி கையில் வரைக்கும் என்னடா
ஆ
பார்த்தோம் பார்த்தோம்
சிரிக்கிற?
ஆமாம்மா, மெய்தான்.
உடம்புல வேர்வை வர வரைக்கும் இடிப்புன்னு சொல்றான்.
ஆ ஆமாம், அப்படி.
பார்த்தோம் பார்த்தோம்.
ஆ
4 மயில கூட மூளை காட்டல.
அப்புறம் என்ன சிரிக்கிறான் தம்பி? என்னடா?
ஆ சரிடாப்பா, அடி இடிக்கிறேன்.
ஆ இடிக்கிறேன்.
சரி. ஆ
நான்
அதான் 4 மயில கூட மூளை காட்டல சொன்னாங்க.
நான் எத்தனையோ இடத்துல இடிச்சு வந்துக்கிறேன், நீ தான் எனக்கு பிரமாதமா இடிக்கிறேன்.
சமுத்த சமுத்த
அப்படி ஒன்று கூட்டிடுச்சு.
ஆ
செதில் போகாத அடுப்புல எல்லாம் ஒன்று கூட்டி
சமுத்த முள்ளுவேலியில் போய் குத்துனா குத்து இடிச்சு இடிச்சு உங்களை
ஏரிக்கார ஓரத்துல ஏரிக்கார ஓரத்துல சுள்ளதா வச்சாங்கன்னு எனக்கு தெரியாது.
மனுஷன் பெரிய மனுஷன் தான். ஆ சரி சொல்லு.
உங்களுக்கு சொல்ல முடியாதா?
நான் யோகியன்டா, நான் யோகியன்,
என்ன நீயா வாய மூடு. பெரிய பேச. ஆ சொல்லு.
பெரிய மனுஷன்டா நானு.
நீயா?
அப்படி அனைத்து ஒன்று கூட்டி மண்ணெல்லாம்
ஏ சமத்த செய்யறதுலாம் பெரிய
ஏய் இரு, சொல்லு.
யார விட்டு நல்லா செதில் போகாத வாயில அடுப்பு.
என்ன செவுல எடுத்து போவாத அடுப்பான், கருப்பு எடுத்து போமா?
ஆஹா,
அப்படிலாம் பேசாது.
செத்தாலு செத்தால் நோயா துள்ளி
செல்லால போகாத அடுப்பு
ஆ தம்பி, நாங்கெல்லாம் குறை ஜாதி, எங்களுக்கெல்லாம் படி உப்பு இல்ல.
ஒத்த அடுப்பு.
அரை பேச்சு அப்படிதான் வரும்.
அப்படி சாண்டை குடிச்சுக்காத.
படி உப்பு இல்லை, படிப்பு இல்லைன்னு சொல்லு. படி உப்பு இல்லையோ,
ஆ
இந்தாண்ட உனக்கு டைஸு.
படிப்பு இல்லை பாவம் அரை பேச்சு.
படிப்பில்லை.
அப்படி எல்லாம் ஒன்று கூட்டி வேக வச்ச மருந்து கட்டியாகி வந்த பத்துக்கு அத்த 3 உருண்டை ஆக்கணும் தம்பி.
ஆ அதை இடிச்சு
3 உருண்டை ஆக்கணும்.
3 உருண்டை ஆக்கணும்.
அதில் இன்னும் என்ன விடணும்?
அதெல்லாம் தான் விட்டு சொல்லியாச்சு.
அந்த மூத்தத்தை அதை உச்சி இட்டுக்கணும்,
ஆ
ஆமா தம்பி,
கலக்கணும்.
அந்த பொண்ணு மூதத்தை
ஆ 3 உண்டை ஆக்கிறேன்.
3 உருண்டை ஆக்கி ஒரு பாகத்தை எடுத்து காலையில தவல் நக்கணும்.
ஆ காலையில் தவளை நக்கு நக்கிறேன்.
ஆ நக்கணும். ஆ
வக்கல
மூத்திர நாத்த அடிக்குமே.
ஆ அடிக்காது. அந்த பொண்ணு வரணும் இல்லையா?
வக்கல, அவர் கை எங்க காமிச்சாங்க பாத்தியா?
அதை இல்ல திருடன்னு கூப்பிடுறேன்.
ஏய்
நக்கனா மூத்திர நாத்த அடிக்குமே.
அது அடிக்கும். அந்த பொண்ணு உனக்கு வருமா வேணாவா?
யா
போகணுண்டா.
அப்போ நக்கி தான் ஆகணும்.
ஆ கொஞ்சம் எத்தனை நேரத்தில் தான் நக்கிறாங்க.
ஆ
ஒன்று எடுத்து வைட்டாங்க.
பூஜிலாம் போய்க்கிறாரு.
அங்கே எடுத்து வச்சு போடா, திருடங்க பிறந்தவன்.
என்ன எந்த அம்ட்டன்னு கொடுத்தான் பண்றான் டீ வந்து.
கூட்டம் அம்பல தரம் அம்பல.
அவன் கிட்டறான் காலையில வள நக்கு, காலையில வள நக்கிறேன்.
எவ்வளவு நக்கினா விடுவாங்க?
மத்தியானம் எவ்வளவு நக்குது?
மத்தியானம் தான் அவளை நக்கணும்.
காலையில எவ்வளவு நக்கு, மத்தியானம் அவ்வளவு நக்கு, சாயங்காலம் எவ்வளவு நக்குறது?
நீ எவ்வளவு ஒன்னாலும் நக்கு.
சாயங்காலம் சிகாமணி எவ்வளவு நாள் நக்குடா, நீ எவ்வளவு நாள் நக்குடா?
நீ போய் நக்கி பாரு.
சரி, இந்த மூணு நக்களுக்கு அந்த பொண்ணு வரலன்னா
ராத்திரி ஆசிரியர்கிட்ட கொடுவாக்கு புடி போட குத்துட்டு வந்தே பாத்தியா?
ஆ ஆ
அந்த கொடுவா வீட்டுல அப்படித்தானே இருக்கும். அத நல்லா எடுத்து கைத்த பருக்குன்னு அறுத்துக்கின்னு இருக்கிற மந்து பூரா ஒண்ணு கூட்டி நக்கு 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 நக்குன்னு உள்ள போட்டனா அந்த சித்தப்பு மூட்டு பொண்ணு தானே 5 நிமிஷத்துல தலைமாட்டில் வந்து ஐயோ அண்ணா ஐயோ அண்ணா ஐயோ அண்ணான்னு காலு மோட்டை தர மாட்டேன்.
ஆ குத்தம் கத்தியில குத்தணும். ஆ உன் கூட்டாளி பத்தியா? கூட நின்று தூக்கிட்டு பாவி. ஏம்மா, உன் மண்ணோ வேணாம், எங்க சித்துட்டு பொண்ணு என்கிட்ட வர வேணாம், என்ன ஆள விடு, நான் போயிட்டு வரேன்.
யா தம்பி, அப்படித்தான் உன்னை பார்த்த உடனே எனக்கு